World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
மேட்டுப்பாளையத்திலேருந்து மகேஸ்வரி நாகராஜன் அம்மா வந்திருக்காங்க. அவங்களும் அதே மாதிரி ஜோதிடத்தை, அவங்க வீட்டுக்காரர் வந்து மிலிட்ரியில் இருக்கார். அந்த ஜோதிடத்தை ஒரு வாட்ஸ்அப் மூலமும் ஒரு ஆசான்கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு நிலையும் நிறையா விஷயத்தை அவங்க தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. நிறையா கருத்துக்களை சொல்லுவார்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன் நான். நன்றி, வணக்கம். அவங்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன். வாழ்க வளமுடன்.
தாய் தந்தையரையும் என் குருநாதரையும் என் குலதெய்வத்தையும் வணங்கி என் உரையை ஆரம்பிக்கிறேன். நம்ம வாட்ஸ்அப் குழுன்றது 4 வருஷமாக நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு சிறப்பான தன்மையோட நிறைய பிரச்சனைகள் இந்த குழுவில் இருந்தால் கூட அதை எல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் கருத்துக்களையும் கருத்து பரிமாற்றங்களையும் சிறப்பாக இந்த குழுவில் தந்து நல்ல தலைப்புகளையும் அந்த தலைப்புக்கு உண்டான செய்திகளை நம்ம உறுப்பினர்கள்ட்டிருந்து வாங்குறதுலையும் நமக்கு மிகவும் சிறப்பானவர்னு சொல்லக்கூடிய தலைப்பின் நாயகன் நம் சந்திரன் ஐயாவுக்கு நம்ம ஒரு பெரிய வணக்கத்தையும் நன்றி சொல்லிக்கணும். அதுபோக இன்னைக்கு குழுவில் தலைமை தாங்க வந்திருக்கக்கூடிய நம்ம திண்டுக்கல் சர்மா ஐயாவும் பாசி பொன்னையா ஐயா அவர்களையும் மற்றும் பாபு ஐயா அவர்களையும் மற்றும் மணிமேகலை மேடம், இந்த குழுவுக்கு உறுதுணையாக விளங்கக்கூடிய மனிதமேகலை மேடம் அவர்களையும் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இங்கே எல்லாருமே ஜோதிட ஜாம்பவான்கள் தான். இப்போ நான் ஒரு கருத்து சொல்லி அது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணுன்றது கிடையாது. இப்போ நான் ஒரு விஷயங்கள் சொல்கிறது வந்து எனக்கே நானே ரிப்பீட் பண்ணிக்கிற மாதிரி தான். ஏன்னா அனைவரும் கருத்து பொக்கிஷங்கள் தான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ பொதுவாக நம்மக்கிட்ட ஒரு ஜாதகம் வரும்பொழுது நம்ம வந்து ஆளை பார்த்து ஜாதகத்தை சொல்லக்கூடாது. அவங்க நம்ம நண்பரா இல்லை நம்ம பணக்காரரா ஏழையா அந்த மாதிரி அவங்கள ஆளையோ முகத்தையோ அவங்க வருகிற தோரணையோ பார்த்து ஒரு ஜாதகம் சொல்லக்கூடாது. மெயினாக நம்ம அதை தான் நம்ம பண்ணணும். அப்போது அந்த ஜாதகம் கொண்டு வரும்போது அவங்க கொண்டு வந்து நம்ம கையில் கொடுக்கும் பொழுதே நம்ம அது என்ன டைம், அது என்ன ஓரையில் ஓடுது அப்படிங்கிற மாதிரி நம்ம குறிப்பு எடுத்துக்கிட்டா அவங்க கேள்வி அவங்க கேட்க தேவையில்லை, அவங்க என்ன மாதிரி கேள்வி கேட்க வராங்க அப்படிங்கிறத நம்மளே புரிஞ்சுக்கலாம். அப்போ அவங்கக்கிட்ட அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த கேள்வியை கேட்க வந்திருக்கீங்களா அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஆமாம் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க சொல்லுவாங்க. அதன் பிறகு அந்த ஜாதகத்தை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணுன்றது அந்த ஜாதகருடைய ஆயுள் நிலையை நம்ம பார்ப்போம். ஆயுள் நிலையை பார்த்துட்டு அந்த ஜாதகம், அதாவது அவர் பிறந்த ஜாதகம் அவர் கேட்கக்கூடிய கேள்வியுடைய கொடுப்பினை எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அந்த ஜாதகத்தில் அவருடைய கேட்குற கேள்விக்கு கொடுப்பினை இருந்தால் தான் அதற்கு உண்டான தசாபுத்திகள் சாதகமாக அமையும் பொழுது, அது கோச்சாரமும் ஒத்து வரும் பொழுது அவருடைய கேள்வி வந்து சக்ஸஸ்ன்ற மாதிரி நம்ம சொல்லலாம். கொடுப்பினையே நமக்கு அந்த ஜாதகத்தில் இல்லை. அது வந்து அவங்க கேட்கக்கூடிய ஒரு வீடு கேட்குறாங்க, ஆனால் அந்த வீட்டுடைய வீடுன்னு நம்ம பார்க்கும்போது காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் இடத்தையும் எடுத்துக்கிறோம். அதே போல் அவருடைய லக்னத்தோட 4ஆம் இடத்தையும் எடுத்துக்கிறோம், 4ஆம் அதிபதியும் எடுத்துக்கிறோம், சுக்கிரன் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி விஷயம் இவங்களெல்லாம் பார்த்து அவங்க எல்லாருமே நல்ல நிலையில் இருக்காங்க. அதே போல் அந்த வீடு கட்டக்கூடிய தசாபுத்தி ஒத்து வருது, 4ஆம் இடத்து திசையோ 8, 12 இந்த மாதிரி தசா புத்திகள் நடக்கும் பொழுது அவர் வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். அதே போல் அவர் எப்படி வீடு கட்டுறார், கடன் வாங்கி வீடு கட்டுறாரா, இல்லை பொருளாதாரத்தை கையில் வச்சு வீடு கட்டுறாரா, மற்றவங்களுடைய உதவி வச்சு வீடு கட்டுறாரான்றதையும் அந்த பாவகத்தில் நம்ம சொல்லலாம். 6ஆம் இடம் தொடர்பு படும்பொழுது நம்ம வந்து அவங்க கடன் வாங்கி தான் வீடு கட்டுவாங்க அப்படிங்கிற நிலையும் நம்ம சொல்லுவோம். அந்த அந்த 6ஆம் இடத்தோட 12ஆம் இடமும் தொடர்பு படும்போது அந்த வீட்டுனால அதிக விரயங்கள் கட்டும்பொழுது அதிக விரயங்கள் ஏற்படும்ன்றதையும் சொல்லுவோம். அப்போ வந்து நம்ம அந்த ஜாதகத்தை அவங்க வந்து ஒரு கொஸ்டின் கேட்கும் பொழுது நம்ம உடனே அந்த ஜாதகத்தை மட்டும் பார்த்துட்டு, ஓ நீங்கள் சுக்கிரன் உச்சமாக இருக்குது, நீங்கள் பெருசாக வீடு கட்டிடுவீங்க அப்படி இப்படின்னெல்லாம் நம்ம ஓவராக பில்டப் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா அந்த தசாபுத்தி இருந்தால் தான் அந்த வீடு கட்ட முடியும். இல்லைன்னா அந்த தசாபுத்தி எப்போ வரும்னு பார்க்கணும். அந்த 4, 8, 12 தசாபுத்தியே வரலை, ஆனால் கொடுப்பினை மட்டும் இருக்குன்னா அவங்க கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் பண்ண வேண்டிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூர்ந்து நம்ம கவனிக்கணும். அதே போல் நம்ம அதிகமாக ஜாதகத்தை வந்து பார்க்கும் பொழுது உடனே ஒரு திருமணத்தை பார்க்கும்போது அதில் இருக்கிற ப்ளஸ்ஸை பார்க்காம நம்ம மைனஸை தான் பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். உடனே செவ்வாய் 2ல் இருக்கா, 4ல் இருக்கா, 8ல் இருக்கா, உனக்கு தோஷம் இருக்குது, அதனால் நீ செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளையோ பெண்ணையோ தான் பார்க்கணும் அப்படின்ற கருத்தை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக அது ஒரு சரியான கோணமான இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜோதிடத்தில் வந்து நிறைய விதிகள் இருக்கும் பொழுது அதில் அதிக விதிகளை விட அதிகமான விதிவிலக்குகள் தான் இருக்குது. அதை நம்ம கண்டிப்பாக அதில் கூர்ந்து கவனிக்கணும். இப்போ செவ்வாய் 2ல் இருந்தாலும் சரி, 4லயோ 8லயோ 12லயோ இருந்தாலுமே அந்த தசா புத்திகள் வராத பொழுது அவரை அதிகமாக பாதிக்காது. அதே போல் அந்த 2, 4, 8, 12ல் இருக்கிற செவ்வாயை குரு பார்த்துட்டாலும் அதனுடைய தாக்கம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி நம்ம ராகு கேது தோஷத்துக்கும் மற்ற எல்லா தோஷத்துக்குமே நம்ம இந்த மாதிரி விதி விலக்குகளையும் கருத்தில் கொண்டு பார்க்கும்பொழுது ஒரு நல்ல பலனை மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய சிறிய கருத்தாக பதிவு பண்ணிவிட்டு, நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் பேச வாய்ப்பளிக்கணுன்றனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.